தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் கரூர் பேருந்து நிலையம் மனோகரா கார்னர் முன்பு விழிப்புணர்வு கலை பிரச்சார பயணம் மற்றும் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கரூர் மாவட்ட செயலாளர் ஜோதிபாசு கலந்து கொண்டு வாழ்த்துரை நிகழ்த்தினார். சிஐடியு மூத்த தலைவர் ஜி ஜீவானந்தம், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கரூர் மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் செயலாளர் பொன்.ஜெயராம், மாநில செயலாளர் செல்வராணி, கரூர் மாவட்ட தலைவர் எம்.எஸ்.அன்பழகன், எல்ஐசி சங்கத்தின் தலைவர் சிவராமகிருஷ்ணன், முத்துக்குமார், சிஐடியு கரூர் மாவட்ட செயலாளர் எம்.சுப்பிரமணியம், விவசாய சங்க பொருளாளர் கே.சுப்பிரமணியம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தீண்டாமை வன்கொடுமை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற மையக்கருத்தை வலியுறுத்தி தத்ரூபமாக வீதி நாடகம் நடைபெற்றது. சென்னை கலைக்குழு தலைவர் பிரளயன் கலை நிகழ்ச்சியை வழிநடத்தினார்.
என்னப்பா சொல்ற? நாங்க கொல்லிலாம் வைக்க முடியாது, அது சட்ட விரோதம். சொந்த பந்தங்கள்லாம் யாரும் இல்லாத அனாதை பணத்தை முனிசிபாலிட்டியோ இல்ல ஊராட்சியோ அறிவிச்சுனாதான் நாங்க கொல்லியெல்லாம் வைக்க முடியும்.
இன்னைக்கு நீங்க தூக்கிட்டு வந்து இங்க வச்சுட்டீங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு சாவு விழுந்துச்சுன்னா அதுக்கு நீங்க வருவீங்களா?
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா நாங்க நிச்சயம் வருவோம்.
அப்போ இனிமே சேரியில யாருன்னா செத்து போனா போன் அடிக்கிறவனுக்கும் சுட்டி சொல்றவனுக்கும் சொல்ற மாதிரி போலீஸுக்கும் தகவல் சொல்லணுங்கிறீங்க.
எப்பா, பிரச்சனை வேணாம்ப்பா, கொள்ளிய வைங்கப்பா.
சார், நாங்க பிரச்சனை பண்ணலங்க. எங்க பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறோம், தெரிய வைக்கிறோம்.
எப்பா, உங்களுக்கு உதவி பண்ணணுன்றதுக்காக தானப்பா நாங்களே போட்டை தூக்கிட்டு வந்தோம்.
ஊர் வழியே நீங்க தானே தூக்கிட்டு வந்தீங்க, எங்களை கூப்பிட்டு விட்டுக்கலாம்ல.
நீங்க செஞ்சது உதவியே இல்ல. நீங்களே பணத்தை தூக்கிட்டு வந்ததால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. நியாயமா ஊர் வழியா நாங்க தான் பணத்தை தூக்கிட்டு வந்திருக்கணும். நீங்க அதுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கணும்.
ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்கய்யா, பணத்தை தூக்கிக்கிட்டு வந்து அடக்கம் பண்ணோம்னு நீங்க வேணா புளியம் கட்டிக்கலாம், மற்றபடி ஒரு குப்பையும் ஆகாது.
நீங்க பேசுறது எல்லாம் நியாயம் தாங்க. ஆனா இன்னைக்கு சூழல்ல எங்களால என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் நாங்க செஞ்சோம். இதுக்கு மேல எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. உங்களோட எதிர்பார்ப்பை நாங்க நிறைவேற்றாம போயிருக்கலாம். ஆனா எங்களுக்குன்னு சில கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கு இல்லைங்களா?
என்னங்க கடமை? நாங்க பணத்தை நடுவாட்டு போயிட்டு போயிட்டோம், அதனால தானே நீங்க வந்தீங்க. இல்லாட்டினா நீங்க வந்திருப்பீங்களா?
உண்மைதான். நீங்க உங்க உரிமைக்காக போராடினீங்க, அதனாலதான் நாங்க வந்தோம். இதுவே நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம பணத்தை வேற வழியா கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சே இருக்காது, நாங்க வந்திருக்கவே மாட்டோம்.
அப்போ பட்டியல் சமூகத்தோட பிரச்சனைகளை பட்டியல் சமூகம் தான் தீர்த்துக்கணும்னு சொல்ல வரீங்களா?
எப்பா எப்பா எப்பா.